என் அன்பு குழந்தையே, உன்னோடு சில முக்கியமான விஷயங்களை பேசத்தான் இன்று நான் வந்திருக்கிறேன். வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற தீவிர ஆர்வம் இன்று அனைவரிடமும் நிறைந்திருக்கின்றது. அப்படி வெற்றி கிடைக்காத பட்சத்தில் எளிதில் மனம் தளர்ந்து மனம் சோர்வடைந்து எதிலும் கவனம் செலுத்த முடியாத நிலை வருகின்றது. இன்று உன்னுடைய கவலைகளை தீர்ப்பதற்காகவே இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் சரியான ஒரு முடிவை, நல்ல ஒரு முடிவை கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, உன்னால் நம்ப முடியாத உன்னுடைய வாழ்க்கைக்கான ஒரு பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. சர்வ நிச்சயமாக நான் எடுத்த முடிவுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என் முடிவை கேட்க வேண்டுமானால் இதை நீ முழுமையாக கேட்டாக வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏதாவது ஒன்றை செய்துவிட வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அதில் ஆயிரம் ஆயிரம் தடைகள் வந்து விடுகின்றன. உடனே என் வாழ்க்கை இப்படித்தான், என்னுடைய தலையெழுத்தும் விதியும் இப்படித்தான் அமைகின்றன, எதை செய்தாலும் தடைகளாகவே வந்து நிற்கின்றன என்றெல்லாம் புலம்பவும் ஆரம்பித்து விடுகின்றாய். உன்னை சுற்றியுள்ளவர்கள் பற்றியும் அவர்கள் உனக்கு தடையாக இருப்பதை பற்றியும் கவலைப்படுகின்றாய். என் தங்கமே, அழிந்து போகின்ற வாழ்க்கையில் அவரவர் மனம் போன போக்கில்தான் போவார்கள். நீ ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று விதி இருந்தால் அதனை தடுக்க வேண்டும் என்கின்ற விதி பல பேருக்கு இருக்கும். அதனைத்தான் அவர்கள் செய்யவும் செய்கிறார்கள். ஆனால் எல்லா தடைகளையும் மீறி நீ அதில் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற விதி இருந்தால் நீ நிச்சயமாக வெற்றி பெற்றே தீருவாய். எனவே உன்னுடைய தடைகளை பற்றியும் உன்னை தடுப்பவர்கள் பற்றியும் சிறிதும் யோசிக்காமல் முன்னேறி செல்வதில் நீ உன்னுடைய கவனத்தை செலுத்து. அவர்களை திருத்துவதோ அறிவுரை சொல்வதோ உன்னுடைய வேலையில்லை. ஏழையின் சொல் மேடை ஏறாது என்பதைப் போல உன்னுடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிய போவதும் இல்லை. எனவே அதனை விட்டுவிட்டு உன்னுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்துவதில் நீ கவனம் செலுத்து. உன்னை சுற்றி இருக்கும் சுழல்கள் எல்லாம் மாற வேண்டும் என்று பார்த்தால் நீ முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னுடைய விருப்பம் நியாயமானது என்று எண்ணும் நீ அந்த விருப்பத்திற்கு தடை வந்துவிட்டால் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த தவிப்பை அடுத்து உன்னுடைய மனதில் சஞ்சலம் தோன்றிவிடுகின்றது. உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள உத்வேகத்துடன் நடைபோடும் போது எதிரே உள்ள ஒவ்வொன்றையும் சந்தேக கண் கொண்டு பார்க்க தோன்றுகின்றது. தடைகள் முதலில் வழிபோக்கனைப் போல தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பது போலத்தான் தெரியும். நமக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லாதது போலத்தான் தோன்றும். ஆனால் நாம் எதிர்பார்க்காத சமயத்தில் நம்மை மெல்ல மெல்ல நெருங்கும். அப்போதுதான் உனக்குள் உண்மையான போராட்டம் ஆரம்பிக்கும். இதை நீ உணர்ந்திருப்பதால் தான் இவ்வாறு தடைகளை கிள்ளிவிட நினைக்கின்றாய். ஆனால் உனக்கும் உன்னுடைய மனசாட்சிக்கும் ஒன்று தெளிவாக தெரியுமல்லவா? உன்னுடைய ஆசை நியாயமானதுதானே? நீ நேர்மறையான வழியில் தானே சென்று கொண்டிருக்கின்றாய். இதுவரையில் உன்னுடைய மனம் அறிந்து யாருக்கும் எந்த துரோகமும் கெடுதலும் செய்ததில்லையல்லவா? பிறகு எதற்காக உன் முன்னே இருக்கும் தடைகளை பார்த்து பயப்படுகின்றாய் கண்மணி? எல்லாவற்றையும் உன்னுடைய உறுதியான மனதை கொண்டு உடைத்து எறிந்துவிடு. உன்னுடைய தன்னம்பிக்கையை கொண்டு தகர்த்தெறி. இப்போது என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் நான் சகித்துக் கொள்கின்றேன், எல்லாவற்றையும் நான் பொறுத்தும் கொள்கின்றேன், பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் காத்து கொண்டும் இருக்கின்றேன். ஆனால் அந்த முடிவை மட்டும் எனக்கு சாதகமாக செய்து கொடுங்கள் அப்பா என்றுதானே தினம் தினம் என்னிடம் வேண்டுதல் வைக்கின்றாய். நானும் உனக்கு பல முறை வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். சர்வ நிச்சயமாக முடிவு உனக்கு சாதகமாகத்தான் அமையும் என்று. இன்று இன்னும் ஒரு படிக்கு மேலே சென்று உனக்கு வாக்குறுதி கொடுக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீயே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய முடிவை நான் எடுக்கப் போகின்றேன். நீ என்னிடம் கேட்டதுடன் நான் உன்னுடைய வாழ்க்கையில் எது தர வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ அதையும் சேர்த்தே தரப்போகின்றேன். என் வாழ்வில் அற்புதங்கள் நிகழுமா, அதிசயங்கள் நடக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாயே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் அதிசயம் நிகழ்த்தப் போகின்றேன். கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தி உன்னை பேரானந்தத்தில் மூழ்கடிக்கப் போகின்றேன். அது உனக்கு சாதகமாகவும் நன்மையாகவுமே இருக்கும். நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே நான் உனக்கு தரப்போகின்றேன். உன்னுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இரட்டிப்பாக்கி தரப்போகின்றேன். இப்படியே என் வாழ்க்கை சென்று விடுமா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாயே, நிச்சயமாக அப்படி செல்லாது என் கண்மணி. இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது.
என் அன்பு குழந்தையே, இன்று நீ என்னோடு பேசினாய் அல்லவா? என்னோடு உன்னுடைய பல விஷயங்களை மனம் விட்டு பரிமாறிக்கொண்டாய் அல்லவா? நீ என்னோடு பேசும் பொழுது நான் ஒன்றை கவனித்தேன். நீ பேசும்போது பிரச்சனை என்கின்ற வார்த்தையை அதிகம் பயன்படுத்தினாய். பிரச்சனை என்றால் என்ன என்று உனக்கு தெரியுமா? யாரேனும் ஒருவருக்கு முதுகு தண்டு முறிந்து போய் படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள், அது குணமாக வருடக்கணக்கில் ஆகும் என்று மருத்துவர் சொன்னார்கள் என்றால் அதுதான் பிரச்சனை. யாரேனும் வீடு எரிந்து போய் எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவில் நின்றால் அது பிரச்சனை. ஆண்டாண்டு காலம் முயற்சித்தால் மட்டுமே அதை சரி செய்ய முடியும், அல்லது சரி செய்யவே முடியாது என்கின்ற அளவுக்கு வருவதுதான் பிரச்சனை. இது போன்ற பிரச்சனை மனிதனுக்கு ஓரிரு முறை வரலாம், வராமலும் இருக்கலாம். மற்றபடி நீ பிரச்சனைகள் என்ற பெயரில் சொல்வதெல்லாம் பிரச்சனை அல்ல, அது அனைத்தும் அசௌகரியங்கள். இது போன்ற அசௌகரியங்கள் வாழ்வில் நிறைய வரும்.
அந்தந்த சமயங்களில் அவை பெரிதாகத்தான் தோன்றும். ஆனால் மணிக்கணக்கிலோ நாள் கணக்கிலோ மாதக்கணக்கிலோ சமாளிக்க கூடியவை. பின்னாளில் அதை பற்றி யோசித்துப் பார்த்தால் அது அற்ப விஷயங்களாகவே தோன்றும். இப்போது ஆத்திரப்படும் உனக்கே ஆறு மாதங்கள் கழித்து இதே விஷயத்தை நினைத்துப் பார்த்தால் இதுவே அற்ப விஷயமாக கூட தென்படலாம். நான் சொல்வதை நன்றாக நினைவில் வைத்துக்கொள். நமது வாழ்க்கை முழுவதும் எல்லா கட்டங்களிலும் இது போன்ற அசௌகரியங்கள் நிறையவே இருக்கும். இதற்கெல்லாம் பிரச்சனை என்று பெயரிட்டு வாழ்க்கையை பார்த்தால் நீ என்றுமே மகிழ்ச்சியாக வாழ முடியாது. இனி உன் வாழ்வில் சிக்கல்கள் வரும்போதெல்லாம் அது உண்மையான பிரச்சனையா இல்லையா, அப்போதைய அசௌகரியமா என்று நன்றாக சிந்தித்துப் பார். உன் வாழ்வில் நீ அதிகமான அசௌகரியங்களைத்தான் சந்திக்கின்றாய். அது அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை என்றும் புரிந்து கொள். காலம் காலமாக தொடரும் விஷயங்கள்தான் இங்கே பிரச்சனை என்று அர்த்தம். அவ்வாறான மிகப்பெரிய பிரச்சனை உன் வாழ்வில் இல்லை என் கண்மணி. இப்போது இருப்பதெல்லாம் நிரந்தரமும் அல்ல. இப்போது நீ சந்திக்கும் சிக்கல்கள் எல்லாம் கூடிய விரைவில் தீர்க்கப்பட்டுவிடும். என்றேனும் ஒரு நாள் அவை அனைத்தும் இல்லாமல் மறக்கப்பட்டுவிடும். உனக்கு மனப்பக்குவம் ஏற்பட்ட பிறகு உனக்கு நடந்ததை நினைத்து நீ சிரிப்பாய். இதற்காகவா நான் அழுது புலம்பினேன் என்று உன்னை நீயே கடிந்து கொள்வாய். இது போன்ற சின்ன சின்ன அசௌகரியங்களை சமாளித்து வெளியே வா. உன் அப்பாவின் பிள்ளைகளுக்கு இது போன்ற பிரச்சனைகள் வரவே வராது. இன்று முதல் இந்த கணம் முதல் நன்றாக புரிந்து கொள்.